Hi friends, Vijay Venba சீரியலோட latest promo பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் பயங்கரமாக கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணாதான் இந்த விஜயா இருக்கட்டும் ராஜேஸ்வரி இவங்களோட ஆட்டத்தை அடக்க முடியும். இல்லைன்னா கடைசி முடிக்குமே இப்படியே குட்டு வாங்கிட்டு ஒரு கட்டத்தில் ஓடி போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அமைதியாக போனதுனால தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நாம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னடா இதுங்க எதுவும் பிரச்சனை பண்ணாமல் இருக்காதுங்களே, சும்மா நம்ம ஹீரோயினை சீண்டிக்கிட்டே இருக்குங்களே அப்படின்ற வகையில் தாங்க நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புலேயே சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு அம்மா வராங்க, வந்து எல்லார் வீட்லேயும் கேட்குற மாதிரி இங்கே வந்து நாங்கள் கருணை இல்லத்துலேருந்து வந்திருக்கோம், பெரியவங்க சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி லேடிஸ் இவங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸு வந்து ஏதாவது உங்களுது பழசு ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் கொடுங்க, அதை நாங்கள் வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து போயிட்டு ரஞ்சிதா கிட்ட இந்த மாதிரி கருணை இல்லத்துலேருந்து வந்திருக்காங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் இது எது இருந்தால் கேட்குறேன், அதில் என்ன இருக்குது, நீ இதை எடுத்து கொடு, இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு ரொம்ப அக்கறையாக ரொம்ப அன்பாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அதிலே தெரிஞ்சு போயிருக்கணும் இவங்களுக்கு இதுங்க அப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாதே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணியிருக்கும். அந்த வகையில் ஹீரோயினும் நல்ல எண்ணத்தோட சரி நான் அவங்கள இந்த ட்ரெஸ்ஸுனால நிறைய பேர் பயனடைட்டோம் அப்படின்ற வகையில் அவங்களும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ஒரு மூட்டை கட்டிட்டு கொண்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த டைமில் தான் விஜயும் கிளம்புறதுக்காக வெளியே வந்திருக்காரு. இங்கே ராஜேஸ்வரி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்றாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு ராஜேஸ்வரி இதில் ஏதோ ஒரு கேம் ஆடி இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மூட்டையை பிரித்து காட்ட சொல்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு விஜயும் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ஸோ பிரித்த மூட்டையை பார்த்தோன்னே ராஜேஸ்வரி செம ஷாக் ஆயிட்டாங்க. என்னடி இதெல்லாம், என்ன ஏன் புடவையை போட்டு வச்சிருக்க, இது வந்து தேவையில்லாத பொருளா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நான் பண்ண நிறுத்து, நீ வந்து அதாவது அக்கான்றது யார் தெரியுமா, அம்மா ஸ்தானம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நீ நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தா தானே தெரியும்னு சொல்லிட்டு சம் சும்மா சம்மந்தமே இல்லாமல் இவங்க பேசுகிற பேச்சு வந்து பெரிய ஷாக்கிங்க. இவ்வளோ நாள் நம்ம ஹீரோயின் அமைதியாக போனதுனால தான் இவங்க இந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. அப்போ அவங்க உடனே செம கோபப்பட்டு, இங்கே பாருங்க என்னை பற்றி பேசுங்க, என் குடும்பத்தை பற்றி பேசுனீங்க நல்லா இருக்காது பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு சடார்னு கோவப்பட்டுட்டாங்க. இது ராஜேஸ்வரி எதிர்பார்க்கவே இல்லை, என்ன இவ பட்டுன்னு கோவப்பட்டுட்டாளே அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் ஷாக்காக பார்க்குறாங்க. விஜயும் அதே கோவத்தோட தான் பார்க்குறாரு. அப்போ விஜய்கிட்ட கேட்க தோணுது, அதை உங்கள் அக்காவை சொன்னால் மட்டும் உடனே கோவப்பட்டு கேள்வி கேட்டோன்னு கோவப்படுறீங்க, அவங்க தப்பாக பேசினப்ப ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக நிற்கிறீங்களே அப்படின்றது தான் பார்க்குறப்ப தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஹீரோயின் பண்ணது சரியான விஷயந்தான். இனி நீங்கள் இது மாதிரி அதிரடியாக இல்லைன்னா என்ன வேணால் அவங்க பேசுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.